ஹலோ கைஸ், 5 மினிட்ஸில் ஸ்பைசியாக க்ரன்ச்சியாக ஹெல்த்தியாக ஒரு மசாலா கார்ன் சாலட் பண்ணிடுவோமா? இதை குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 250 ml water add பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஃபுல் கார்னை உதிர்த்து ஆட் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் பாயில் பண்ணிவிட்டு வாட்டரை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு பாயில் பண்ண கார்னை ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு நல்லா டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ண கார்னில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன துண்டு குக்கும்பர் எல்லாத்தையும் ஃபைன் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் லெமனை அது மேலே நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா டேங்கியான ஒரு அல்டி ஈவினிங் ஸ்நாக் ரெடி. இந்த ஸ்நாக்கை நீங்கள் பிரெட் டோஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டஃப் பண்ணி ஒரு சாண்ட்விச் மாதிரியும் சர்வ் பண்ணலாம். ஒரே கல்லில் 2 மாங்காய். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.